அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த பாட்டி எல்லா சாமியும் வரைஞ்சு கூப்பிட்டு இந்த பொண்ணுக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மருந்தை டம்ளர்ல கலக்கி கொடுக்குறாங்க பாட்டி.
என்னது
நம்ம கனவு கண்ட மாதிரியே இந்த பாட்டி அப்படியே செய்து எனக்கு சந்தேகமா இருக்குதேன்னு சண்முகம் பார்த்துட்டு இருக்காங்க.
எசக்கி
பார்த்துட்டு அத்தை இது மருந்து கசக்குமாங்கிறாங்க. ஏய் கொஞ்சம் மிளகு போட்டதுனால உரைக்கும் ஒன்றும் கசக்காது, அவனுக்கு உடனே நாங்கள் தேனை கொடுத்துருவோம், நீ கம்முன்னு கவ கவ கவன்னு கண்ணை மூடி குடிச்சிடு.
மதனே
சின்ன பிள்ளை கூட வாங்கி மருந்தை குடிச்சிடும், நீங்க என்ன இப்படி பயப்படுறீங்கன்னு சிவபாலன் சொல்ல, மருந்து கசக்கும் இல்லையா, அதுக்கு தான் சொன்ன சிவபாலா, வேற எதுவும் இல்லைங்கிறாங்க.
சவுந்தரம்
இந்த உன் கையால உன் மருமகளுக்கு இந்த மருந்தை கொடுன்னு சொல்றாங்க பாட்டி. அட அம்பிட்டு தானே கொடுத்துட்டா போச்சுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அவங்க சொல்றதை கேட்டதும் சண்முகத்துக்கு சந்தேகமா இருக்கு.
நல்ல
நல்லபடியா பிள்ளைய பெத்து கொடுக்கணும்னு சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு மருந்து கொடுங்க, கொடுக்கற போது மனசு நல்ல மனசா இருக்கணுங்கிறாங்க பாக்கியம். ஏ எல்லாம் எனக்கு தெரியும் கம்முன்னு இரு. சவுந்தரபாண்டி சண்முகத்தை பார்த்துக்கிட்டே இந்தால எஸ்கி இந்த மருந்தை மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிடு அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்தோட சந்தேகம் அதிகமாகுது. எஸ்கி அந்த மருந்தை குடிக்கலாம்னு சவுந்தரபாண்டி கிட்ட இருந்து டம்ளரை வாங்குறாங்க. வாங்கும்போது சண்முகம் ஓடி வந்து புடுங்கி வச்சிடுறாங்க. இல்லை கோட்டிக்காரா ஏண்டா அந்த மருந்து ஏண்டா புடுங்குன அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். இந்த மருந்துல எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம். இந்த மருந்துல விஷம் கலந்துருக்குதுன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம்.
முகம்
ஐயோ தம்பி என்ன சொல்ற, புள்ளத்தாச்சி பிள்ளைக்கு போய் நான் விஷம் வைப்பேனாங்கிறாங்க பாட்டி. கிளவி நீ வைக்கல, வேற யாரோ இதுல வச்சிருக்காங்கிறாங்க. என்னடா நீ முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க, இதுல போய் யார் விஷம் வைப்பான்னு கேட்குறாங்க பரணி. ஆமால பரணி, இதுல விஷம் வச்சிருக்காங்க, என் தங்கச்சியை கொல்ல பாக்குறாங்க, இதுல விஷம் கலந்துருக்குதுங்கிறாங்க சண்முகம். மச்சான் நீ யோசிச்சு தான் பேசுறியா, இதெல்லாம் பெரிய வார்த்தை, இப்படி எல்லாம் பேசாதேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
பாக்கியம்
உன் மருமகனுக்கு கோட்டி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நல்ல நேரத்துல என்ன எதோ பேசிட்டு இருக்கானேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சண்முகம்
சண்முகம் இந்த பாட்டி தான் காலாகாலமா எங்க வீட்டுக்கெல்லாம் மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்களை நீ நம்பவே மாட்டியான்னு கேக்குறாங்க பரணி. எனக்கு அவங்க பேர்ல சந்தேகம் இல்ல பரணி, அப்பா பேர்ல தான் எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு சண்முகம் சொல்றாங்க.
உங்க
ஐயோ வயிற்று பிள்ளைக்காரிக்கு போய் என் தம்பி விஷம் வைப்பானா, இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுறான் பாரு, என் தம்பியை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்கிறாங்க பாண்டியம்மா.
ஏய் சண்முகம்
சண்முகம் நீ இப்படியெல்லாம் போய் பேசுறியே விளங்குவியாங்கிறாங்க பாண்டியம்மா. திடீர்னு யார் உனக்கு சொன்னா மச்சான் எங்க அப்பா போய் இந்த நேரத்துல விஷம் வைப்பாரா?
ஆ
ஆமால பாண்டி எனக்கு சந்தேகமா தான் இருக்கு, உங்க அப்பா மொழியும் சரியில்லை, அவன் ஜெய்கையும் சரியில்லை, எனக்கு இந்த மருந்து இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு, இதை என் தங்கச்சியை குடிக்க விட மாட்டேங்கிறாங்க சண்முகம்.
விஷம் ஏண்டா
கோட்டிக்காரா இந்த மருந்து குடிக்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, அவ வேற பசியோடு இருக்கா, மருந்தை குடிச்சா தானே அவ சாப்பிடுவா, நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு, ஏன் இப்படி பண்றீங்கிறாங்க பாக்கியம். அப்போ உன் மருமக செத்தா பரவாயில்லையா, புருஷன் இந்த மருந்துல விஷத்தை கலக்கி இருக்கிறாரு, என் தங்கச்சியை கொல்ல பாக்குறாரு, அது உனக்கு புரியுதா இல்லையா அத்தைங்கிறாங்க சண்முகம்.
உங்க
உன் மொழியை வச்சு சிரிப்பை வச்சு தான் சொல்ற, நீ பச்சை பிள்ளையவே கொல்ல தயங்க மாட்ட, நீ இந்த வயிற்று பிள்ளைக்காரியை சும்மா விடுவியாங்கிறாங்க சண்முகம். நீ பேசுறதெல்லாம் அந்த முருகனுக்கு அடுக்காது, சத்தியமா இந்த மருந்துல நான் எதுவும் கலக்கலைங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சரி
அப்படின்னா ஒண்ணு செய்வோம், எப்போ நீ இந்த மருந்து வாங்கி குடிங்கிறாங்க சிவபாலன்.
அட
கோட்டிக்காரா கர்ப்பவதிக்கு கொடுக்குற மருந்தை மற்றவங்க குடிக்க கூடாது, அப்படி குடிச்சா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்ப நீ தான் ஏதோ கலந்துருக்க, அதனால தான் நீ குடிக்க மாட்டேங்கிறேன்னு சிவபாலன் சொல்ல பாக்கியம் கேட்கறாங்க. ஏத்தா இந்த மருந்தை வேற யாராவது குடிச்சா ஏதாவது ஆயிடுமான்னு கேட்கறாங்க. ஏ இது என்ன இங்கிலீஷ் மருந்தா, நாட்டு மருந்து தானே, யார் வேணாலும் குடிக்கலாங்கிறாங்க பாட்டி.
அப்ப
சண்முகம் சந்தேகப்பட்டது சரியா தான் போச்சு.
முதல்ல அந்த மருந்து கொடுங்கன்னு பரணி அந்த மருந்தை வாங்கி அப்பா இந்தாங்க முதல்ல நீங்க குடிங்கன்னு சொல்லி சவுந்தரபாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. சவுந்தரபாண்டி மோந்து பார்த்துட்டு ஆ ஊன்னு கிடக்குறாரு. சவுந்தரபாண்டி மருந்து வச்சுக்கிட்டே அக்கா நீ குடிக்கிறியாங்கிறாங்க. ஐயோ எனக்கு வேண்டாடா சாமி, நான் குடிக்க மாட்டேங்கிறாங்க பாண்டிமா. பாக்கியம் நீ குடிக்கிறியா அப்படின்னு பாக்கியத்தை கேட்கறாங்க. இந்த ஆள் சமாளிக்கிறத பார்த்தா சண்முகம் சொல்ற மாதிரி சந்தேகமா தான் இருக்குதுல்ல பாண்டிங்கிறாங்க பாக்கியம். உங்க பேர் தானே சந்தேகம், நீங்க தான் அதை குடிச்சாகணும்னு சொல்றாங்க பாக்கியம்.
ஆளால்
ஆளுக்கு சவுந்தரபாண்டியை குடிக்க சொல்றாங்க. இந்த ஆள் ஏதோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்காரு, அதனாலதான் அந்த மருந்து குடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க சிவபாலன்.
இல்லை
நீ உங்க அப்பா எதுவுமே பண்ணலன்னு சொன்னீங்களா, உங்க அப்பா மொழியை பார்த்தா தெரியலையா, ஏதோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்காரு பாருங்கிறாங்க சண்முகம்.
அப்பா அப்படி
அப்படின்னா சண்முகம் சந்தேகப்பட்டது உண்மைதானா? சவுந்தரபாண்டி தப்பிக்கவே வழி இல்லாம அந்த மருந்தை செந்தூர் முருகா பழனி ஆண்டவான்னு சொல்லிக்கிட்டு எப்படியோ மருந்து குடிச்சிடுறாங்க. டம்ளரை தூக்கி வீசுறாங்க பாருங்க.
நல்ல
நேரத்துல சவுந்தரபாண்டி மருந்து குடிச்சிட்டாரு. இங்க வீரா பஸ்க்காக நின்னுட்டு இருக்காங்க. வைகுண்டம் பஸ் ஏற்றி விட்டதுக்கு அப்புறமா வீரா பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்குறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி வீரா ஒரு சீட் பிடிச்சி வந்துக்கிறாங்க. பஸ்ல உட்காந்ததுக்கு அப்புறமா குரு உடனே வைஜெயந்தி ஆபீஸருக்கு ஃபோன் பண்றாங்க. மேடம் நீங்க சொன்ன மாதிரியே பஸ்ல ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சிட்டேங்கிறாங்க.
அந்த
வீரலட்சுமிக்கு பின்னாடி தான் போய் உட்காந்துருக்காங்கிறாங்க. கரெக்ட் மேடம், இன்னும் ஒரு மணி நேரத்துல நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் வந்துருன்னு சொல்றாங்க குரு. அப்படியா, சரி ஸ்டேஷன் வாசலுக்கு நீங்களும் வந்துருங்க, நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வைஜெயந்தி போனை கட் பண்றாங்க. மருந்து குடிச்ச சவுந்தரபாண்டிக்கு கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு போயிருது. அப்படியே சோபாவில் சரிஞ்சு விழுறாங்க. அங்க இருந்த எல்லாரும் பதறி போயிடுறாங்க. பாத்தீங்களா, அவர் வச்ச விஷத்தை அவரே குடிச்சிட்டாரு, ஆளுக்கு நல்ல புத்தியே கிடையாது, இப்படிதான் அனுபவிக்கணுங்கிறாங்க சிவபாலன்.
இந்த ஆள் லே பரணி
நீ எப்படியாவது என் தம்பியை காப்பாத்துங்கிறாங்க பாண்டியம்மா. முதல்ல சோப்பு தண்ணி கரைச்சி ஊத்தலாம், சிவபாலா போய் மெடிக்கல்ல போய் நிறைய வேண்டிக்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு வாடான்னு சொல்லி அனுப்புறாங்க.
லே
அந்த ஆள் அப்படியே விடு, செத்து தொலைட்டுங்கிறாங்க சண்முகம்.
லே
பரணி என்ன பண்ண போறேன்னு பாக்கியம் கேட்கறாங்க. வயிற்றுக்குள்ள போயிருக்கிற மருந்தை சோப் பவுடர் போட்டு தான் க்ளீன் பண்ணி ஆகணும், சீக்கிரமா போய் சோப் பவுடர் கரைச்சி எடுத்துட்டு வாங்குறாங்க.
எல்லா
எல்லாரும் சவுந்தரபாண்டியை காப்பாத்துறதுக்காக பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கும்போது சவுந்தரபாண்டி ஒத்தோட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் வான்னு நேரு கோர்றாங்க. ஸ்டடியே நிக்கிறாரு.
உங்களுக்கு
நான் விஷ வச்சிருக்கேன்னு உன் புருஷன் சந்தேகப்பட்டான், அப்படித்தான்னு சொல்லி அவன் திருப்தி ஆயிட்டுன்னு தான் நான் இப்படியெல்லாம் நடிச்சேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பாட்டி
பாத்தீங்களா, எல்லாரும் நல்லா பாத்துக்கோங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு கை காலெல்லாம் அஸ்து கட்டுறாங்க. எங்க நிஜமாலுமே உங்களுக்கு ஒண்ணும் இல்லையான்னு பாக்கியம் கேட்கறாங்க. ஏண்டி என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? போக்கத்தவளை என் பேர குழந்தைக்கே நானே விஷம் வைப்பேனா?
இந்த
வெறுமை ஏதோ சொல்றான்னு எல்லாரும் நம்புறீங்களேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏண்டா இதெல்லாம் உன் கற்பனையான்னு கேட்கறாங்க பரணி.
லே பரணி
நீ அந்த கிழவியை கூட்டிட்டு போய் உங்க அப்பன் தான் தனியா பேசிட்டு இருந்தான், அதான் எனக்கு சந்தேகமா இருந்துச்சுங்கிறாங்க சண்முகம்.
ஏண்டா
தனியா கூட்டிட்டு போய் பேசினா விஷம் வச்சான்னு அர்த்தமா? உனக்கும் எந்த குறையுமே வரமாட்டேங்குதுங்கிறாங்க பாண்டிமா. இந்த சண்முகத்துக்கு தான் உடம்பெல்லாம் விஷம், அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாரும் என்னை வாய் கூசாம பேசுனீங்களே, இப்ப மூஞ்சியை கொண்டு எங்க வச்சுக்க போறீங்க? இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாரும் என்னை கொலகாரனை பாக்குற மாதிரி பாத்தீங்களங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சண்முகம் உனக்கு உண்மையிலுமே புத்தி கெட்டு போச்சுடா, அம்மா எவ்வளவு வாசி அந்த ஏற்பாடு பண்ணுச்சு, இதுல போய் இப்படி குழப்பத்தை பண்ணிட்டியேங்கிறாங்க பரணி.
ச
சண்முகம் உனக்கு சந்தேகமா இருந்தா என்னை தனியா கூட்டிட்டு போய் சொல்லிருக்கலாம்ல, இப்ப பாரு வயிற்று பிள்ளைக்காரி எசைக்கு எப்படி பயந்து போய் நிக்கிறான், ஆதாரமே இல்லாத இப்படி எல்லாம் சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டி.
ஆ ஏண்டா
கோடிக்கார எதுக்கு உனக்கு இப்படி வேண்டாத சந்தேகமெல்லாம் வருதுன்னு பாக்கியம் திட்டிட்டு இருக்காங்க. பாட்டி நீ மருந்து கொடுங்கிறாங்க பரணி.
ஐயோ எனக்கு
மருந்து கொடுக்க பயமா இருக்கு, சண்முகம் வேற ஏதாவது சொல்றானே.
அத்தா
அதெல்லாம் பயப்படாத, நீ மருந்து கொடு, மருந்து குடிச்சிட்டு அவ சாப்பிடணும், அவ வேற பசியோட கிடக்குறா பாரு பாட்டி அப்படின்னு பாட்டி மருந்து கலக்கி எஸ்கேக்கு கொடுக்குறாங்க.
குடு
எஸ்கே குடிக்கலான்னு போகும்போது இந்த பக்கமா சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் பேசிக்கிறாங்க. இல்லை சவுந்தரம் எப்பவுமே நீ தானே கலாட்டா பண்ணுவே, இன்னைக்கு நீ இவன் தான் ஆட்ட ஆடுறாங்கிறாங்க பாண்டியம்மா.
ஆ
ஆமாக்கா நான் கூட மருந்துல எதையாவது கலக்கலான்னு தான் பார்த்தேன், இது கலக்கியிருந்தா பொசுன்னு போயிருப்பேன், நல்ல வேளை என் உசுறு தப்பிச்சது பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டியும்.
அப்படி
ஆமாலே சவுந்தரம் எதை நீ தப்பிச்சிட்ட. எஸ்கே ஒரு வழியா அந்த மருந்தை குடிச்சிடுறாங்க. மருந்து குடிச்சு வாமிட் வர மாதிரி அப்படியே முகம் சுண்டி நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சண்முகம் இன்னும் சந்தேகத்திலேயே பார்த்துட்டு இருக்காங்க.
எசுக்கு வீர
வீரா போய்கிட்டு இருக்கிற பஸ்ல வீராவை பழி வாங்குறதுக்காகவே அங்க ஒரு கேடி லேடி ஏறி இருக்காங்க. வைஜெயந்தி சொன்ன அந்த லேடி தான் இப்ப பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து இடிக்கிறாங்க. இடிச்சதும் எழுந்திருச்சு ஓங்கி ஒரு அறை அறையிறாங்க. அந்த அம்மா பஸ்ல ஏறும்போதே இடிக்கலானே வருவீங்களாடா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எழுந்திருச்சு என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, பட்ட பகலையே ரவுடித்தனம் பண்ணலான்னு வந்தீங்களா?
ஏடா வீர அக்கா
அப்படியெல்லாம் இல்லக்கா, நான் டிக்கெட் எடுக்கலான்னு தான் இங்க வந்து நின்னக்கா.
இப்படி
கூட்டமா கலவரம் பண்ணிட்டு இருக்கும்போது வீரா அவங்க பேக்கை அந்த பக்கமா வச்சுட்டு வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் ஏற்பாடு பண்ண அந்த ரவுடியும் சேர்ந்துக்கிட்டு அந்த செயின் எடுத்து வீரா பையில போட்டுறாங்க.
போடுறாங்க.
இல்லாம எல்லாத்துக்கும் பொதுவா நியாயம் பேசுறாங்க. டேய் நீ தப்பு பண்ணிட்டியல, அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு. அக்கா தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்கறாங்க. சரி சரி போங்க, அவங்க அவங்க சீட்ல உட்காருங்க அப்படின்னு கண்டக்டர் சொன்னதுக்கு அப்புறமா எல்லாரும் உட்கார்றாங்க. வீரா அப்போ அவங்க சீட்ல வந்து உட்காந்துக்கிறாங்க.
சை
செயினை வச்சிருந்து வீரா பையில போட்ட அந்த ரவுடி பாதியிலேயே வந்து இறங்கிறாங்க. அந்த லேடி மறுபடியும் ஒரு டிராமாவை ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ என்னோட செயினை காணாம் காணாங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, பஸ்ல ஏறும்போது செயின் இருந்ததான்னு வீரா கேட்கறாங்க. ஆமாங்க, பஸ்ல ஏறும்போது செயின் இருந்தது, டிக்கெட் எடுக்கும்போது செயின் இருந்ததுதான் காணான்னு அலறாங்க.
இப்போது கண்டக்டர்
கண்டக்டர் வண்டியை நடு வழியில நிறுத்திடாதீங்க, நேரா ஸ்டேஷனுக்கு வண்டியை விடுங்கிறாங்க வீரா. ஆமா நீ யாருமான்னு கேட்க, கண்டக்டர் நான் ஒரு போலீஸ் எஸ்ஐ தான், நான் வண்டியை ஸ்டேஷனுக்கு விடுங்கன்னு சொல்றேன்ல, வண்டியை கொண்டு அங்க விடுங்கிறாங்க வீரா. டிரைவர் நேரா ஸ்டேஷனுக்கு வண்டியை விடுங்கிறாங்க கண்டக்டர்.
மேடம்
நீங்க பதட்டப்படாதீங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனதும் யார் திருடினாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி சமாதானம் பண்றாங்க வீரா.
முத்து
பாண்டி தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. மூப்பனார் அண்ணாச்சி சொல்றாங்க, அந்த அதிகாரி நம்ம ஆபீஸ்க்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ஐபிஎஸ்
அப்படியா, சரி வந்துட்டு போகட்டும், வேலை முடியுமல்ல.
அண்ணாச்சி
என்னது யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சட்டப்பட்டினம் திறந்து வச்சிருக்கீங்க, ஏடி இன்ஸ்பெக்டர் வந்ததுமே அதை தான் பார்ப்பாங்க, கவனமா இருங்க. அங்க இருக்கிற எல்லாருமே உஷார் பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஎஸ் ஆபீசர் வரப்போறாங்க வைஜெயந்தி. அவங்க என்ன சாப்பிடுவாங்க எது சாப்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியாது, எவ்வளவு நேரம் இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நாம தான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டி.
அவங்க
எல்லாரும் மேடம் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அங்க பஸ் வருது. என்ன மூப்பனார் என்னாச்சு, நம்ம ஸ்டேஷனுக்கு பஸ் வருதுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஒருவேளை ஐ
ஐபிஎஸ் ஆபீசர் பஸ்ல வராங்களா அப்படின்னு போய் எட்டி பாக்குறாங்க.
பஸ்
பஸ் விட்டு வீரா தான் முதல்ல இறங்குறாங்க. என்ன மேடம் ஸ்டேஷன் தெரியாம நீங்க இந்த ஸ்டேஷனுக்கு வந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க அண்ணாச்சி. ஐயோ அண்ணாச்சி அப்படியெல்லாம் இல்ல, பஸ்ல செயின் திருட்டு, அதான் நேரா ஸ்டேஷனுக்கு வரணும்னு பஸ் இங்க விட சொல்லிட்டேங்கிறாங்க வீரா.
வீரா
என்ன பஸ்லயே உன்னோட டியூட்டி ஆரம்பிச்சிட்டியான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. ஆமா நீ எங்க இங்க வந்த? மாமா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக நான் என்னோட ஸ்டேஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன், பஸ்ல தான் போயிட்டு இருந்தேன், பஸ்ல செயின் திருட்டு, அதான் யாரையும் இறங்க விடாம நான் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துட்டேங்கிறாங்க வீரா.
சீக்கிரம்
சீக்கிரமா செக் பண்ணுங்க, லேடிவெல்லாம் செக் பண்றதுக்கு லேடி கான்ஸ்டபிளை வர சொல்லிருங்க, இதெல்லாம் மேடத்துக்கு பிடிக்காது, வரும்போதெல்லாம் இந்த கசகசப்பெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
மேடம் யார்
யாரோட செயினை காணான்னு மூப்பனார் என்னாச்சு கேட்கறாங்க. என்னோட தான் சார் அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்து தான் பஸ் விட்டு இறங்கி வராங்க.
கோதுமை
டிசைன் செயின் சார் பன்னெண்டு கிராம் ரசீது கூட வச்சிருக்கேன். என்ன மேடம் வாங்கின ரசீதை அப்படியே கொண்டு வந்திருக்கீங்கன்னு முத்துப்பாண்டி கேட்கறாங்க.
என்ன
நான் அடகு வைக்கிறதுக்கு கொண்டு போறேன், கடையில கேட்டாங்கன்னா கொடுக்கணும்ல, அதுக்கு தான் ரசீதை எடுத்துட்டு வந்தேங்கிறாங்க.
சார்
மேடம் வரதுக்குள்ளேயே செக் பண்ண ஆரம்பிச்சிடலாமான்னு அண்ணாச்சி கேட்கறாங்க.
ஆ
சீக்கிரமா செக் பண்ணி பைசூல் பண்ணிடணும், மேடம் வந்தாங்கன்னா இதெல்லாம் பிடிக்காதுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
எல்லா
எல்லாத்தையும் செக் பண்ணி முடிச்சுட்டாங்க. அந்த அம்மா கேட்கறாங்க, இந்த பொண்ணோட பேக்கை மட்டும் செக் பண்ணலைங்கிறாங்க. இந்த பொண்ணு யார் தெரியுமா, நம்ம இன்ஸ்பெக்டரோட மாமா பொண்ணுங்கிறாங்க. அதுக்காக அவங்க பேக்கை செக் பண்ணாம விட்டுருவீங்களா? மூப்பனார் அண்ணாச்சி சந்தேகம்னு வந்துருச்சுல, இந்தாங்க என் பேக்கையும் செக் பண்ணுங்க அப்படின்னு வீரா அவங்க பேக்கை கொடுக்குறாங்க. அண்ணாச்சி வீராவோட பேக்கை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பைக்குள்ள தான் அந்த செயின் இருக்கு. செயின் எடுத்து காட்டுறாங்க அண்ணாச்சி.
வை
வைஜெயந்தி ஆபீசரும் உள்ள வந்து எதுவுமே தெரியாத மாதிரி என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
செயினை
காணோம், அதுதான் பிரச்சனை பெருசா இருக்குங்கிறாங்க. ஓ அப்படியா, பஸ்ல இருந்தவங்க தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு வைஜெயந்தியும் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வீரா பையில இருந்து எடுத்ததையுமே உடனே வீராவை நீ தான் திருடியா, சாகருக்கு முன்னாடியே திருட்டு வேலைய ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க.
பஸ் போலீஸ்.
இதை கேட்டதும் வீராவுக்கு சுர்ருன்னு கோவம் வருது.